Darbar படம் வந்து எல்லா மக்களுமே வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. முக்கியமாக குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே கொண்டாடினாங்க. ரஜினி சாரை திருப்பி இளமையாக பார்க்கும்போது எல்லாருக்குமே பயங்கர சாமிங்க, செம்ம ஹாப்பியாக வந்து படத்தை முடிச்சுட்டு வந்தாங்க. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விநியோகஸ்தருக்கு இந்த படம் எந்த மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சுது அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? விநியோகஸ்தர் எல்லாருமே வந்து கொண்டாடினாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா விநியோகஸ்தர் எல்லாமே நஷ்டம் கொடுத்த படம் அப்படின்ற மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, எல்லாமே நஷ்ட ஈடு கேட்டு எல்லாமே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா எல்லாருமே அஜித் சார் போல் நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு விநியோகஸ்தர் பரபரப்பாக பேச்சும் கொடுத்துருக்காரு. அதனால இப்போ பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகம் படம் பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து தழுவியதும், அதுக்கப்புறம் வந்து அஜித் சார் வந்து அதே தயாரிப்பாளருக்கு விஸ்வாசம் அப்படின்ற படத்தை வந்து கொடுத்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் விவேகம் படம் எவ்வளோ வசூல் செஞ்சிச்சோ அதே தொகைக்கு விஸ்வாசம் படத்தையும் விற்க சொன்னாங்க. ஸோ இதனால அவங்களோட பேலன்ஸ், அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இருந்துச்சு. ஸோ அதே தான் வந்து எல்லா நடிகர்களுமே ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த பரபரப்பு பேச்சில் அவரும் சொல்லியிருக்காரு. முக்கியமாக இதில் குறிப்பிட்டு யார் சொல்லியிருக்காருன்னா ரஜினி சாரும் இதே தான் பண்ணணும், பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா dhanush, karthi naren எஸ் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காம்போவாக வந்து இணைய போகிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா யங் சார்மிங் செம்ம எக்ஸைட்டடாக இருக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த படத்தில் வந்து இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் இணைய போகிறாராமா. அவர் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவரை பற்றி ரீசெண்டாக அந்த கான்ட்ரவர்சிஸ் நிறைய பேசலாம். என்ன அப்படின்னா அஜித் சாருக்கு வில்லனா படம் பண்ண போறாரு அது அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க பிரசன்னா அவருக்கு. எஸ், மாஃபியா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. வெயிட்டான ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து ஒரு நரியாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம், இன்னொரு பக்கம் நரி. இவர் வந்து ஒரு பயங்கரமான ரோல். ஸோ பெரிய கம்பேக்காக இந்த மாஃபியா படமே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பெரிய படத்துல கமிட் ஆகும் அப்படின்னும் போது இந்த karthi naren அண்ட் வந்து dhanush இவங்களுடைய படத்திலேயே இவரும் இணைய போறாராமா. ஸோ அதனால என்னாச்சுன்னா ரசிகர் எல்லாருமே வெறித்தனமாக காத்துட்டு இருக்காங்க. இன்னும் இது அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகல, பட் இருந்தாலும் கூட அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து இப்போ பயங்கரமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா dhanush ஓட ஆக்டிங்ல பார்த்தீங்கன்னா பட்டாஸ் படத்தில் ஆல்ரெடி பிரசன்னோட ஒய்ஃப் ஸ்னேகா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரசன்னா சாரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நிறைய படங்களை கையில் வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவங்களோட ஃபேமிலி ரீதியாக பார்த்தோம்னா இந்த வருஷம் ரொம்ப ஹெல்த்தியான வருஷமாக தான் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த காம்பினேஷன் எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்க, வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கணக்கில் ஒவ்வொரு சினிமா சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்டுமோ அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணிருக்காங்க. இல்லை போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணி குழுக்கள் மலர் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னா வைத்தீஸ்வரன் ஃப்ரம் காட்டாங்குளத்தூர். இவர் இந்த வாரத்துக்கான வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.